பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம், வியாழக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதலாவது தேதி புது வருடத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஆத்ம ஞான பீடத்தில் மண்டூர் பாலமுனையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ஆத்ம ஞான பீடத்தில் மகா யாகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வருகின்ற பௌர்ணமி பதிமூன்றாம் தேதி பௌர்ணமியும் மகா யாகம் மண்டூர் பாலமுனையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆத்ம ஆத்ம ஞான பீடத்தில் நடைபெறும். நாங்கள்லாம் இப்படியான இடங்களில் போய் கூட்டு பிரார்த்தனை, அதாவது நாங்கள்லாம் கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு மாபெரும் சக்தி ஒன்று உண்டாகும். அது கூட்டு பிரார்த்தனையை பற்றி தான் நாங்கள்லாம் போன கிழமை, அதுக்கு முதல் பௌர்ணமியில் போன பௌர்ணமி அதுக்கு முதல் பாருங்கள் வியாழக்கிழமை எல்லாம் உங்களுக்கு உபதேசம் பண்ணிருக்கணும் அப்படின்னா கூட்டு பிரார்த்தனை. நீ வருகின்ற காலத்தில் ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது காயத்ரி மந்திரம் சொல்லி ஒரு கூட்டு சக்தி ஒன்று உண்டாகும். கூட்டு தியானம் பண்ணும்போதும் ஏற்படும் அந்த மாபெரும் சக்தி எங்களுக்குள்ளே பாருங்கள். எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது எங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் எதிர்மறையான சிந்தனை இருக்கும். ஆனால் அந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது, இங்கே வந்து பண்ணும்போது இறைவனால் ஆசீர்வாதிக்கப்பட்ட இடத்துலையும் இறைவன் இருக்கிற இடத்துலையும் பாருங்கள், நாங்கள் போகும்போது எங்களுக்கு ஒரு மன அமைதி ஏற்படுது. அதனால்தான் சித்தர்கள், யோகிகள், மகான்களை சந்திப்பது, அவர்கள் ஜீவ சமாதிகளை ச இடத்துக்கு போகும்போது எங்களுக்குள்ள ஒரு ஒரு அமைதி ஒன்று ஏற்படுது. எங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து போகுது அப்படின்னு சொன்னால் அவர்களால் மட்டும்தான் மகான்கள், ஆன்ம ஞானிகள், அது மகான்கள் வழியில் போனால் மட்டும்தான் யோகிகள், ஞானிகள், சித்தர்கள், மகரிஷிகள் அவர்கள் வழியில் நாங்கள் போனால் மட்டும்தான் நாங்கள் எல்லா துன்பங்கள்லேருந்தும் காப்பாற்றப்படுவோம். அதுக்கு உதாரணம் நாங்கள்லாம் பாருங்கள், ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையாக நாங்கள் வரும்போது எங்களுக்கு அந்த மகான்கள் வழியில் நாங்கள் போகும்போது பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குறைந்து இப்போ நாங்கள் இந்த அளவுக்கு பாருங்கள் பறந்து எல்லா இடங்களும், உலக நாட்டில் எல்லா இடங்களும், இங்கேயும் எல்லா இடங்களும் காயத்ரி ஜபம் பண்ணி தியானம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை கிடச்சிருக்கு. ஆரம்பிக்கும் போது நாங்கள் கொஞ்சம் பேர் தான் அதை ஆரம்பித்த ஒரு இருபத்தொரு வருஷத்துக்கு முதல். அதை விடாமல் நாங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு மாபெரும் சக்தியாகி அது அந்த சக்தி பாருங்கள், எங்களை மட்டுமில்லை பிரபஞ்சத்திலேயே ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியது தான் இந்த கூட்டு பிரார்த்தனை. அதனால தான் கூட்டு தியானம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி மகரிஷிகள் சித்தர்கள் சொல்வார்கள். அவர்கள் அந்த கூட்டு பிரார்த்தனை கூட்டு வழிபாடு நாங்கள் செய்யும்போது ஒரு மாபெரும் சக்தி வரும்போது எங்களுக்குள்ள இருக்க பாருங்கள் எதிர்மறையான சிந்தனை போகும்போது நாங்கள் ஆழ் மனத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை நினைச்சிருப்போம், ஒரு நல்லது கிடைக்க வேணும்னு சொல்லி நாங்கள் நினச்சிருப்போம். அப்போ அந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணி எப்படியான இடத்துக்கு போகும்போது எங்களுக்கு அது நிறைவேறுதுன்னு சொன்னால் எங்களுடைய எதிர்மறையான சக்தி குறைஞ்சி அந்த நாங்கள் கேட்டது அந்த நல்ல சக்தி வரும்போது அந்த நல்ல விஷயம் மேலே போய் எங்களுக்கு அது கிடைக்கிது. அதனால தான் பாருங்கள், ஒரு நல்லத்தை நினச்சிருக்கிறவர்களுக்கு பாருங்கள், நல்லத்தை செய்கிறவர்களுக்கு ஒரு நாளும் தீங்கு வராது. ஆனால் அவர்களுக்குள்ளே பாருங்கள், அவங்கள தெரியாமலே நல்ல விஷயங்களை நினைச்சிருப்பாங்க, அது ந நிறைவேறாமல் இருந்திருக்கும். ஆனால் நிறைவேறும் காலப்போக்கில் அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல தன்மையாக இருக்கும்போது தான் எங்களுக்கு அது நிறைவேறும். உதாரணத்துக்கு பாருங்கள், நீங்கள் ஒரு நல்ல தன்மையாக ஒரு ஆளை சந்திக்கும் போது அவர்கிட்ட இருந்து நாங்கள் ஒரு ஒரு இன்டர்வியூ இல்லை அப்படி ஏதோ ஒரு பொருளை நாங்கள் வாங்க வரும் வாங்க போகும்போது ஒரு நல்ல தன்மையாக போகணும். ஒரு மகான்கள்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க, ஒரு நல்ல இடத்துக்கு போங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மகான்கள்கிட்ட போய் அந்த இடத்துல போய் நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கி போகும்போது எங்களோட மனத்தில் ஒரு எதிர்மறையான சிந்தனை இல்லாமல் போய் ஒரு நல்ல தன்மை வரும். அந்த நல்ல தன்மை பாருங்கள், நாங்கள் போகிற இடத்துல எங்களை வரவேற்கிறார்கள், நாங்கள் கேட்குறது கொடுக்குறார்கள். அதனால தான் பாருங்கள், சின்ன பிள்ளைகளை அந்த நாட்களில் மொழிவேகத்துக்கு வச்சுட்டு கேட்டில் அவர்களுக்குள்ள தெய்வீக தன்மை இருக்குது. அவர்களை மொழிச்சித்து போன உடனே அங்கே எல்லாம் நிறைவேறுது அப்படின்னு சொன்னால் அவர்களுக்குள்ள தெய்வீக சக் சக்தி அவர்களை பார்க்கும்போது எங்களுக்குள்ள அது ஊடுருவி பாயுது. அந்த சின்ன பிள்ளையை வரவேற்கிற மாதிரி அந்த தன்மையை எங்களுக்கு அது உள்ளுக்குள்ளே இருக்கிறதால அங்கே போனோடனே எங்களை அவர்கள் வரவேற்கிறார்கள். போகிற காரியமெல்லாம் நல்லா வருது. அதனால தான் கூட்டு பிரார்த்தனை, கூட்டு தியானம். காலையில் எழும்புறோடனே நான்கு மணிக்கு பாருங்கள் காயத்ரி ஜெபம் பண்ணி நம்ம தியானம் பண்ணும்போது எங்களுக்குள்ள மாபெரும் சக்தி ஒன்று அடங்கி போயிருக்கு. அதுதான் எங்களுடைய சுய சக்தி. அது மட்டும்தான் எங்களை காப்பாற்றும். அப்போ அந்த சக்தியை பாருங்கள், நாங்கள் சுயமாக அந்த சக்தியோடு நாங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய வழியை காட்டக்கூடியவர்கள் மகான்கள். அப்போ அந்த மகான்கள் வழியில் போனால் மட்டும்தான் அந்த சக்தி எங்களுக்குள்ளே எங்கே இருக்குது, அதை எந்த வழியில் போனால் என்ன மாதிரி நாங்கள் வெளியில் நடந்தால், என்ன மாதிரி பழக்க வழக்கங்கள் நடந்தால், என்ன மாதிரி எல்லாம் நாங்கள் பாருங்கள் சாப்பிட்டால், என்ன மாதிரி எல்லாம் பாருங்கள் நாங்கள் தியானம் பண்ணினால் பிரார்த்தனை பண்ணினால் அந்த சக்தி வெளியே வந்து எங்களை காப்பாற்றும் என்பதை உண்மை சித்தர்கள் யோகிகளுக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்போ அவர்கள் வழியில் போனாதுன்னா ஆசிரமங்களில் போன உடனே எங்களுக்கு பாருங்கள் என்ன அந்த நற்குணங்கள் தானாக வரும் அப்படின்னா ஆசிரமங்களில் அவர்கள் நல்ல சக்தியை நிரப்பி வச்சிருக்கார்கள். அங்கே அந்த கேட்டுக்குள்ளே நாங்கள் உழுவடும் போது பாருங்கள் எங்களுக்குள்ள ஒரு நல்ல தன்மை வரும். அப்போ அங்கே நாங்கள் ஆச்சாரங்களை கடைப்பிடிக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கடக்கப்பிடிக்கக்கூடிய நல்ல பழக்கங்கள் அங்கே பழக்கப்படுது ஆசிரமங்களில். அதுக்கு பிறகு பாருங்கள் நற்குணங்கள் எங்களுக்கு வரும்போது எங்களுக்கு பக்தி உண்டாகுது இறைவனுடைய. ஏன்னா அந்த இறை சக்தி எங்களுக்குள்ள வெளியே வரும்போது தான் எங்களுக்கு பக்தி உண்டாகுது, நற்குணங்கள் ஏற்படும். ஏன்னா அந்த நல்ல தன்மைக்கு தான் நற்குணங்கள் ஏற்படும். ஒரு நல்லாரோட சேர்ந்து பாருங்கள் கொஞ்ச நாளில் நற்குணங்கள் நம்மளுக்கு ஏற்படும். ஒரு தீயவரோட சேரும்போது அவருக்கு தீய தன்மை ஏற்படுது. அப்போ இது ஏற்படி ஏற்படுதுன்னா இந்த மனம் சக்தி பெறும்போது நல்லவரோட சேருது பாருங்கள், நல்லதுகளை ஈர்க்குது. இந்த மனம் பலம் குறையும் போது பாருங்கள் தீயவரோட சேருது, தீய விஷயங்களை செய்யுது. அப்போ அப்படி மனம் பலம் குறையும் போது பாருங்கள் உயிர் சத்து குறைஞ்சி போயிட்டு அப்படின்னு சொல்லி பாருங்கள் அவர்களுக்கு நோய் வருது. அப்படி அவர்களுக்கு அந்த நோய் வரும்போது பாருங்கள் அவர்களுக்கு அந்த நோயிலிருந்து வெளியே வரையலாம். நோயோ துன்பமோ ஏதோ பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு முழுமையாக வெளியே வரையலாம் அப்படின்னு சொன்னால் அது மனதில் அப்படியே ஆழமாக பதிஞ்சிருக்கு. அப்படி ஆழமாக அது பதிஞ்சிருக்கிற இடத்துல இருக்கிற அது முழுமையாக அந்த மனதில் இருக்க அந்த பாருங்கள் அழுக்கு இல்லாமல் போனால்தான் வெளியில் நாங்கள் செய்கிற மருந்து பாருங்கள் அதுக்கு என்ன செய்யும், உதவி செய்யும். கெதியாக அந்த நோயோ அந்த துன்பமோ வெளியே வரும். இப்போ நாங்கள்லாம் ஒரு இடத்துல பாருங்கள் மகா ஞானிகள் இடத்துல போய் நாங்கள் போய் அங்கே கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது எங்களுக்குள்ள இருக்க அழுக்கு தானாக இல்லாமல் போகுது. எங்களுக்குள்ளே பாருங்கள் மனம் சுத்தமாகுது. எங்களுக்குள்ளே நிறைவேறாமல் இருந்த காரியங்கள் நிறைவேறுது. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், நாங்கள் நாங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறோன்னே அங்கே போய் போய் வரும்போது எங்களுக்கு நிறைவேறிட்டு அப்படின்னு சொன்னால் அந்த கோயிலுக்கு நாங்கள் போகிறோம் அடிக்கடி அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு நற்குணங்கள் இருக்குது, பக்தி இருக்குது, பக்தி எங்களுக்கு இருக்குது, நம்பிக்கை இருக்குது. எங்களுக்கு நற்குணங்கள் வந்தால் தான் பக்தி வரும். பக்தி வந்த உடனே என்னையும் நம்பிக்கை வரும். போகிற இடத்துல இறைவன்கிட்ட நம்பிக்கை வரும். இறைவன்கிட்ட நம்பிக்கை அவருக்கு வருதுன்னா அவருக்கு ஆன்ம சக்தி கூடி விட்டது என்ற அர்த்தம். அப்போ அங்கே போகிற காரியம் நிறைவேறும். நான் உங்கள்கிட்ட சொன்ன பாருங்கள், ஒரு ஆளுக்கு ஒரு நோய் ஒரு இடத்துல போனோடனே சரி வருது அப்படின்னு சொன்னால் அவருக்கு பாருங்கள் பக்தி வருது. பக்தி வருதுண்டா அவருடைய மனம் பாருங்கள் நற்குணங்களால் நிரப்பப்பட்டிருக்கு. அப்போ அவருக்கு பக்தி இருக்குது. அப்படி நற்குணங்களால் நிரப்பப்பட்ட அந்த மனதில் பக்தியான மனதில் நம்பிக்கை வரும். என்னென்னு சொன்னால் எதிர்மறையான சிந்தனைக்கு நம்பிக்கை வரா. அங்கே போனால் ஒன்று நடக்காதப்பா அப்படின்னு சொல்லுவார்கள் நீங்கள் தியானம் பண்ணும்போது. அவர்களுக்கு மனப்பலம் குறைஞ்சவர்கள், எதிர்மறையான சிந்தனை உள்ளவர்கள். அந்த எதிர்மறையான சிந்தனை அந்த எண்ணம் தான் அவர்களை இயக்கி அவருடைய ஆன்ம சக்தியை உயிர் சக்தியை குறைச்சி கொண்டு போகுது. காலப்போக்கில் அவங்க துன்பப்படுவார்கள் அப்படின்னு தெரியும் நீங்கள் சரியாக போனால். நற்குணங்களால் நிரப்பப்பட்ட அந்த மனதில் என்ன செய்யணும், அவருக்கு அந்த பக்தி வருது. பக்தி வரும்போது ஒரு நம்பிக்கை வருது.
அந்த நம்பிக்கை வரும்போது பாருங்கள், அவருக்கு ஆன்ம பலம் கூடியிருக்குன்ற அர்த்தம். ஏன்னா ஆன்ம பலம், மனசக்தி ஆன்ம பலம் கூடினா தான் அவருக்கு தூய் மனம் தூய்மையாகும், பக்தி வரும், நம்பிக்கை வரும். அவருக்கு ஆன்ம பலம் கூடினத்தால் அங்கே போனோடனே அந்த காரியம் நிறைவேறுது. இப்போ நாம எல்லாம் வந்தோடனே பாருங்கள், தவம் பண்ணி பக்தி, ஏதோ ஒரு பிரச்சனையாக வந்த நாங்கள் தவம் பண்ணி பக்தி வந்து எங்களுக்கு சக்தி வருது. எங்களுக்கு பக்தி வந்த உடனே ஒரு நம்பிக்கை வருது. அப்படி நம்பிக்கை வந்த உடனே என்ன செய்யுது, எங்களுக்கு ஆன்ம பலம் கூட இருக்கத்தால எங்களுக்கு அது நிறைவேறுது. அதுக்கு பிறகு நிறைவேறுனா பாருங்கள், எங்களுக்கு மெல்ல மெல்ல அந்த பக்தியிலிருந்து நாங்கள் என்ன செய்யும், விடுபட்டு உலக பக்கம் பிறகு மனம் போகுது. அந்த மனத்தை உலக பக்கம் போகிற மனத்தை போக விடாமல் இருக்கிறதுக்காக தான் அடிக்கடி கூட்டு பிரார்த்தனைகளில் பங்கு பெற்றுங்க, தியான யபங்களில் நீங்கள் ஈடுபடுங்க, காலையில் எழும்புறோன்னே தியானம் பண்ணுங்க, அப்புறம் காயத்ரி மந்திரம் சொல்லுங்க, தியானம் பண்ணி வாங்க, இப்படி கூட்டு வழிபாடில் பங்கு பெற்றுங்க, நல்லாரோட சேருங்க, நல்லத்தை நினைங்க அப்படின்னு சொல்லி ஏன் சொன்னார்கள்னா, அந்த நல்லது கூடுனா மட்டும்தான் இந்த உலகத்துக்குள்ளே பாருங்கள் எங்களுக்கு தீயது தாக்காமல் எங்களோட நற்காரியங்கள் எல்லாம் சரி வந்து உலகத்தில் செல்வம் செழிப்பு பாருங்கள் எல்லாத்தையும் நான் பாருங்கள் நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை வரும். எங்களுக்கு பஞ்சம் பட்டினியோ பாருங்கள் விபத்துக்களோ மரணங்களோ அப்படி பாருங்கள் வீண் விவாதுகளோ எங்களுக்கு ஏற்படாமல் எங்களுக்குள்ளே அந்த சுய சக்தி எங்களை காப்பாற்றும். இதைத்தான் சித்தர்கள் காட்டினார்கள். அப்போ நம்மளுக்குள்ள இருக்க பாருங்கள் அந்த மனதில் இருக்கிற அந்த எதிர்மறையான சக்தி. இப்போ நம்ம உங்களுக்கு கோபம் வந்து தண்டு வச்சுக்கொள்வோம். கோபம் வந்துட்டா பாருங்கள், இதை அறியிற நாங்கள் கோபத்தில் பாருங்கள் உடம்புல அறியிறோம். ஒரு சுரப்பி ஒன்று சுரக்கக்குள்ளே உடம்புல அது வித்தியாசமாக கூடாத முறையில் நாங்கள் அறியிறோம், அது நல்லமில்லை. ஆனால் சந்தோஷம் வரக்குள்ள பாருங்கள் அதை உடம்புல நாங்கள் எங்களுக்கு பரவுது. இப்போ நாங்கள் பாருங்கள் மனதில் இருந்தது உடம்புக்கு வந்து உடம்புக்கு வந்து தான் இந்த இந்த வீட்டில் இருக்க சுவரில் படும். இப்போ நாங்கள் பாருங்கள் மனத்தை கிளியராக்கல்ல இந்த வீட்டில் நாங்கள் கிரியெல்லாம் செய்கிறோம். அந்த சுவரில் பாஞ்சது அது போகுமா? என்ன திருப்பி போகும் பாருங்கள், அவர் தான் இருக்கிறார். ஆனால் முதல் செய்ய வேண்டியது மனத்தை நாங்கள் சுத்தமாகினா என்ன செய்யும், அங்கே செய்கிற அது பிறகு சுத்தமாயிரும். என்னென்னு சொன்னால் அதை செய்யாவிட்டாலும் இங்கே இருக்க நல்ல சக்தி போக போக அது அப்படி என்ன செய்யும், தண்ணி அதுக்கு தண்ணி விடலை, அதுக்கு பசலை போடலை, ஒன்றும் போகலன்னு அதுக்குள்ளே இருந்து அப்படியே என்ன வரும், மடிஞ்சு செத்துருவார் அந்த சக்தி. அப்போ அப்போ நல்ல சக்தி அங்கே மனத்தில் பாருங்கள், நாங்கள் எடுக்காமல் வெளியில் நாங்கள் எந்த வேலை உதவி செய்தாலும் என்ன வேலை செய்தாலும், இப்போ உங்களுக்கெல்லாம் கஷ்டம் உள்ளுக்குள்ளே வெளியில் ஒரு ஆள் பாருங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பணம் தாராரு, அது கொஞ்ச நாளில் போய் தரும், திருப்பி கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தை முழுமையாக நீங்கள் எடுத்தால் பாருங்கள், அவர் பத்தாயிரம் ரூபா தாரண்டா நெடுக பத்தாயிரம் ரூபா வார மாதிரி இந்த மனம் ஈர்க்கும்.
ஏன்னா அந்த மனத்தில் பாருங்கள், இந்த பிரபஞ்சத்துக்கு பாருங்கள். அப்போ நாங்கள் கூட்டு பிரார்த்தனை பண்ணி மகா சக்தி படைச்சு எங்களுக்கு பாருங்கள் நல்லாகிற மாதிரி எங்களுடைய கூட்டு பாருங்கள் எங்களுடைய சக்தி வந்து பிரபஞ்சத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். பிரபஞ்சத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும் போது அங்கரிக்க பாவங்கள் குறையும் போது இயற்கை சீற்றங்கள், நோய், துன்பங்கள், வேதனை, சொல்லனா துயரங்கள் எல்லாத்தையும் பாருங்கள் அது குறைக்கும். அப்போ தபத்தாலையும் பாருங்கள் தர்மத்தாலையும் மட்டும்தான் இந்த பாவங்களை நாங்கள் குறைக்கலாம்னு சொல்லி சித்தர்களும் யோகிகளும் மகர்ஷிகளும் கண்டுபிடிச்சார். இப்போ நம்மெல்லாம் பாருங்கள், எங்களுக்குள்ள ஒரு எதிர்மறையான சக்தி இருக்கு. அதை உடம்புல தான் எங்களுக்கு நாங்கள் உணர்றோம். இந்த எதிர்மறையான சக்தி கூடும்போது உடம்புல ஒரு நோயாயோ, இயேசுபிரான் சொல்லியிருக்கார் பாருங்கள், பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்ட்டு. பாவம் கூடனோடனே இந்த உடம்புக்கு மரணம் ஏற்படுது. அப்போ உடம்புக்கு மரணம் ஏற்பட்ட உடனே இந்த காற்று பாருங்க என்ன மணங்கள் இல்லாட்டி என்ன நல்ல மணங்களையோ இல்லாட்டி தீய மணங்களையோ காவித்து வர மாதிரி இந்த உயிர் பாருங்க இருக்கிற பாவம் எல்லாம் காவித்து போகிறார். இந்த உடம்பு போன உடனே அவர் காவித்து போய் இன்னொரு உடம்பு எடுக்கிறார். அதுக்குள்ள அப்படி காவித்து காற்று கொண்டு வரதானே எல்லாத்தையும் மனம் கொண்டு வர மாதிரி இந்த உயிர் பாருங்க என்ன அப்படியே எல்லாத்தையும் காவித்து போகுது. நாங்கள் செய்த கர்மாக்கள்லாம் இந்த உடம்பு போனோன்னு. அப்போ இந்த பாவம் கூடின உடனே பாருங்கள் எங்களுக்கு என்னன்னா எங்களுக்கு அதில் சம்பளமாகிய துன்பம் வருது, நோய் வருது, ஏதோ ஒரு பிரச்சனையோ வருது. இப்போ நாங்கள் வெளியிலேருந்து என்ன எங்களுக்கு பாருங்கள் ஒரு ஆள் உதவி செய்தாலும் ஆனால் அந்த உதவி பாருங்கள் போயிட்டுறோம், ஆனால் கஷ்டம் போகலை. ஆனால் எங்களுக்கு பாருங்கள் நோய் வந்ததுக்கு மருந்து எடுக்கிறோம், ஆனால் பாருங்கள் எல்லாரும் பாருங்கள் மருந்து எடுக்கிறோம், ஆனால் அது போகுதில்லைன்னா முற்று முழுதாக பாருங்கள் மனத்தில் இருந்து எடுத்தால் தான் என்ன செய்யும், உடம்புல நாங்கள் செய்கிற உடம்புக்கு செய்கிறது இல்லாமல் போகும். அந்த மு முள் முற்று முழுதாக மனத்திலிருந்து எடுக்கிறதுக்கு காட்டின ஒரே வழி பாருங்கள், அவர்கள் தவம் பண்ணுங்க, தியான ஜபங்களில் ஈடுபடுங்க, யாகங்கள் ஜக்ஷங்கள் இப்படி கூட்டு பிரார்த்தனை, இப்படி சச்சங்கங்கள் கேளுங்க, நல்லாரோடு சேருங்க. மகான்கள் சித்தர்கள் யோகிகள் வழியில் போனால் அவர்களுக்கு தான் பாருங்கள் மனதில் இருக்க அழுக்கு எடுக்க தெரியும். வெளியில் பாருங்கள் எங்களுக்கு அழுக்கு இருந்தால் சோப்பு போட்டு நாங்கள் இல்லாமாக்கலாம். ஆனால் மனத்தில் இருக்க அழுக்கு எடுக்கிறேன்னா குருநாதர்கிட்ட தான் அந்த சோப்பு இருக்கு. ஏண்டா ஆன்ம ஞானிகளால் மட்டும்தான் இந்த உலகத்தை காப்பாற்றலாம், எங்களையும் காப்பாற்றலாம். அப்போ அந்த ஆன்மா தான் குரு. அந்த ஆன்மாவோட தொடர்பு கொள்ள பாருங்க, அந்த குருவோட தொடர்பு கொள்ளும் போது எங்களுக்குள்ள இதுக்கு இதில் இருந்த நோயெல்லாம் என்ன செய்யும், அடியோடு அப்படியே இல்லாமல் போகும். அப்போ மனத்தை நாங்கள் தூய்மையாக்காமல் வெளியில் நாங்கள் செய்கிற எந்த காரியத்தாலையும் வெற்றி பெறலாம். மனம் கிளியர் ஆகினா வெளியில் காரியங்கள் வெற்றி. மனம் மாறினால் வாழ்க்கை மாறும். அதான் மனம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை.
மனம் போல் மாங்கல்யம். அப்போ மனதில் என்ன இருக்கோ அது மாதிரித்தான் பாருங்கள் வெளியில் எல்லாம் நடக்கும். ஏனண்டா இந்த உடல், மனம், ஆன்மா, இது மூண்டை மற்றெல்லாம் இருக்குது அப்படியே. இது மூன்றும் பாருங்கள் முக்கியம், உடல், மனம், ஆன்மா. அப்போ இந்த உடலை பாருங்கள் மனம் இயக்குறாரு இந்த அஞ்சு கருவிகளை, நம்மளுடைய அஞ்சு புறங்களை. அப்போ அவர் எங்கே எடுத்து எடுக்கிறாரு? இந்த சக்தி எடுக்கிறாரு. எப்படி எடுக்கிறாரு? எண்ண எண்ணி எடுக்கிறாரு. எண்ணின உடனே அதுக்குரிய சக்தி ஆன்மாவிலிருந்து அவர் எடுக்கிறாரு. அந்த எண்ண என்ன எண்ணமோ பாருங்கள், திங்க் பண்ண திங்க் பண்ண பாருங்கள், சிந்திக்க சிந்திக்க அந்த எண்ணம் பலமாகணுன்னே அவர் செயலுக்கு அனுப்புகிறார். இந்த அஞ்சு கருவிகள் மூலம் செயல் போகுது. அந்த செயலுக்குரிய பலனை பாருங்கள் அனுபவிக்கும் போது தான் நல்லதன்று சொன்னால் நாங்கள் என்ன சந்தோஷப்படுறோம், மகிழ்ச்சி படுறோம். அது கூடாதுன்னு சொன்னால் அது என்ன செய்கிறோம்? துக்கப்படுறோம். ஆனால் இது ரெண்டையும் பாருங்க, மனம் எண்ணும் போதே பகுத்தறியக்கூடிய ஆறாவது அறிவு படைத்த மனிதன் எண்ணும் போதே பாருங்க, இதை செயலுக்கு போக்காட்டலாமா என்று செய்ய வேண்டிய மனிதன் பகுத்தறிவு குறைஞ்சத்தால் என்ன செய்யும்? உடனே செயலுக்கு போகிறான். திங்க் பண்ணி என்ன வெளியிலிருந்து வந்தாலும் அந்த எண்ணத்தை எடுத்து உடனே செயலுக்கு போகிறதுனால உலகத்தில் பாருங்க வார துன்பம் எல்லாருக்கும் வார துன்பமாய் நம்மளுக்கும் வருது. ஆனால் இந்த மனப்பலம் குறைஞ்சாதான் என்ன பகுத்தறிவு வரா, வார எண்ணத்தை அப்படியே திங்க் பண்ணி செயலுக்கு போக்காட்டுவோம். ஆனால் மனப்பலம் கூடுனா வார எண்ணம் பாருங்கள், மனப்பலம் கூடுனா கீழான எண்ணங்கள் வந்து பெருசாக தாக்காது. அப்படி தாக்குனாலும் பாருங்கள் அதை நாங்கள் சிந்திச்சு பார்த்து செயலுக்கு போவோம். அப்போ ஒரு பகுத்தறிவு தான் ஞானத்தின் முதல் படி. ஒருவன் பகுத்தறிய ஆரம்பிச்சான்னா கேட்டல், சிந்தித்தல், தெளிவடைதல். பகுத்தறிய ஆரம்பிச்சானண்டா அவனுக்கு ஞானம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி, ஏனண்டா அவனுக்கு உள்ளுக்குள்ளரிக்க அவரிலிருந்து ஆன்மாவிலிருந்து மெசேஜ் வர போகுது அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரியும். ஏனண்டா அவர் தான் மனச்சாட்சியாக இருந்து நம்மளை இது செய்ய வேணாம் அது செய்ய வேணான்னு காப்பாற்றுறவர். அப்போ உள்ளுக்குள்ளரிக்க ஆள் பலங்கூடுனா மனச்சாட்சி வேலை செய்தான்னு சொல்வார்கள். பகுத்தறியக்கூடிய தன்மை உள்பலம் குறைஞ்சி வெளிப்பலம் கூடணுடனே மனம் பாருங்க வெளியிலிருந்து எடுக்க முடியாத பட்சத்தில், மனம் உள்ளுக்குள்ள இருந்து எடுக்க முடியாத பட்சத்தில் உடலை இயக்க முடியாட்டி அவருக்கு கோமா நிலை அப்படி ஏற்படுது. அதனால தான் அவர்கள் சொல்வார்கள், அப்படி கோமா நிலைக்கு போன உடனே என்ன செய்வாங்க, உங்களோட கடவுள் அருள் இருந்தால் அவருக்கு உணர்வு வரும். அந்த உணர்வு தான் பாருங்க ஆன்மா. மனம் எண்ணங்களை வச்சு கண்டுபிடிக்கிறோம், இந்த உடலை இயக்குறார். இப்போ நமக்கு தெரியும் பாருங்க, மனத்தில் முழுமையாக பாருங்க என்ன செய்கிறோம், மனம் கிளியராகினா தான் நோய் சரி வரும். மனம் கிளியரானா தான் எங்கள் வாழ்க்கையில் என்ன காரியம் செய்தாலும் சித்தியாகும். மனம் கிளியராகினா தான் இந்த உலகத்தில் நாங்கள் சந்தோஷமாக வாழலாம். மனம் சுத்தமானால் சுகமாக இந்த உலகத்தில் சுதந்திரமாக நாங்கள் வாழலாம். மனம் பாருங்கள் கிளியர் இல்லாட்டி நாங்கள் சுதந்திரம் இல்லாத வாழ்க்கை மாதிரி பாருங்கள். இதுலேயும் பாருங்கள் ஒரு பற்று இல்லாத, ஒரு பிடிப்பு இல்லாத, ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட கூட்டு பிரார்த்தனை காகங்கள் ஜக்ஷங்களில் போய் நாங்கள் தவம் பண்ணும்போது மனம் பாருங்கள் என்ன செய்யுது, சுத்தமாகுது. எங்கள் வாழ்க்கையில் திறமையாக வாழக்கூடிய ஒரு வழி கிடைச்சிருக்கு. அப்போ மனதில் பாருங்கள் முழுமையாக அந்த தன்மையை எடுக்கணும். அதுக்கு சின்ன கதை ஒன்று உதாரணம்.
ஒரு விருந்தாளி ஒன்று சொல்லி ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வாரார். விருந்தாளி வரப்போறோன்னே நாங்கள் என்ன செய்வோம்? சோபா செட்டிலிருந்து சகல எல்லாத்தையும் கிளியர் பண்ணி எல்லாத்தையும் அவருக்கு சாப்பாடு விருந்தாளி எல்லாம் கிளியர் பண்ணி வைப்போம். அப்படி கிளியர் ஆக்கி கொண்டிருக்கும் போது ஒரு மனம் ஒன்று அங்கே வருது. அங்கே எல்லா இடமும் சோபா செட்டு எல்லாத்தையும் பார்த்து எல்லாம் செய்தாங்க. மனம் வந்து கொண்டிருக்கி கண்டுபிடிக்கல. ஆனால் விருந்தாளி வரப்போகிறார். அப்படி விருந்தாளி வர்றதுக்கு முதல்ல என்ன செய்தாங்க? அவங்களுக்கு என்ன சாம்பிராணி மனம் குளோனுகள் அது இதெல்லாம் அடித்தாங்க. விருந்தாளி வந்துட்டார். விருந்தாளி வந்து கொஞ்ச நேரத்தில் இருக்கும்போது என்னன்னா இந்த சாம்பிராணி மணங்கள் பாருங்கள், குளோனுகள் வாசனை திரவியங்கள்லாம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஆனால் அது குறைஞ்சிட்டு திருப்பி மணக்க துவங்கிது. இந்த வந்தவர்கள் கேட்டார்கள் என்னன்னா வந்தவர்கள் கேட்டார்கள் வந்தவர்கள் கேட்டார்கள் என்னன்னா மணக்குது என்னோ அப்படின்னு சொன்னார்கள். அப்படி மணக்குது அப்படி என்று சொல்லி அவர்கள் சொன்னால் அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னார். வந்தார் இருந்தவர்கள் வீட்டுக்காரவர்கள் அப்படி ஒன்றும் இல்லை என்று. அவர்கள் போன பிறகு பாருங்க, திரும்பி எல்லா இடமும் அந்த சோபா செட்டெல்லாம் பிரட்டி போட்டு பார்த்தாங்க. ஒரு செத்த எலி ஒன்று உள்ளுக்குள்ளே செத்து போயிருக்கு. இப்போ பாருங்க, முழுமையாக பாருங்க, இந்த செத்த எலியை எடுக்காம நாங்கள் தற்காலிகமாக செய்கிற மனங்களால், தற்காலிகமாக செய்கிற இந்த மனங்களால் பாருங்க நிரந்தரமான தீர்வு கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த மனத்துக்கு பாருங்க தற்காலிகமாக மனம் குணம் எல்லாம் போட்டாலும் ஆனால் நிரந்தரமாக அந்த பாருங்க எலி செத்த எலியை எடுக்காம அந்த மனம் மனத்துக்கு கொண்டிருக்க எலி எடுக்காத மட்டும் அது வார மாதிரி நிரந்தரமாக இந்த மனதில் இருக்க அழுக்கு எடுத்தால் தான் வெளியில் பாருங்கள் நாங்கள் செய்கிற காரியத்தால் என்ன செய்யும், வெற்றி வரும். இல்லாட்டி தற்காலிக வெற்றி தான், தற்காலிக கிரியை தான். பெனடோ தலையடிக்கு பெனடோல் தற்காலிகம் போடுற மாதிரி தான் வாழ்க்கை போகும் போய்கொண்டிருக்கு. சிந்திச்சு பாருங்கள், எல்லாம் தற்காலிகமாக. அப்போ நாங்கள் மனத்தில் இருந்து தான் எங்களுக்கு பாருங்கள் உடலுக்கு நோய் வந்த, மனத்தில் இருந்து தான் பாருங்கள் உடலை வச்சு கஷ்டங்கள் துன்பங்கள் வந்த. மனம் கிளியராகினால், மனம் சக்தி பெற்றால் அழுக்குகள் இல்லாமல் போகும். அப்போ மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்கிறதுனா மனம் செம்மையாகிறதுக்கு மந்திரம் பாருங்கள், தவம் பண்ணி இந்த மனத்தை பாருங்கள் கிளியராக்கினால் எண்ணம் போல் வாழ்க்கை. அப்போ வார எண்ணம் என்ன? சுத்தமான எண்ணம், சுகமான எண்ணம். இந்த மனம் பாருங்க கிளியராகினா நல்ல எண்ணம் வரும். எப்படி? உயிரை காப்பாற்றக்கூடிய எண்ணம். ஏன் அங்கே மனம் பலமாகணுன்னே அங்கே ஆன்ம சக்தி, இறைவனுடைய சக்தி அந்த மனம் புல்லா நிரம்பணுடனே அந்த மனம் பாருங்க இந்த உடலை இயக்க போகிறார். இப்போ யார் இயக்க போகிறார்? கடவுள் இயக்க போகிறார். அங்கே உள்ளுக்குள்ள இருக்கிற கடவுள் ஆன்மா. இந்த மனம் சுத்தமாகினா நேரடியாக அவர் நல்ல எண்ணம் வரும்போது சுத்தமான பாருங்க உங்களுக்கு காற்றடிக்கிறோ ப்ரெஷரோ பாருங்க துன்பங்கள் வராத சாப்பாடை மட்டும்தான் சாப்பிட சொல்வார்.
விளங்குதா? சுத்தமான பாருங்க சுகமான வாழ்க்கை வாழ்றதுக்குரிய தேவையான எல்லா கருவிகளையும் பாருங்க, எல்லா சாமானையும் வாங்குங்கள், உங்களுக்கு தேவையானதை வாங்குங்கள் என்ற மட்டும்தான் அவர் சொல்லுவார். ஏனண்டா இப்போ மனத்திலிருந்து இயக்குறவர் இறைவன். எப்படி அங்கிருந்து எடுத்து மனத்தில் இருந்த அழுக்கு போற உடனே இப்போ மனத்தை பாருங்க, இந்த அஞ்சு கருவிகளை இயக்குற யாரு? யார் இயக்குறாரு? கடவுள். இதைத்தான் பாருங்க கீதையில் ஒரு தேர் ஒன்று இருக்கு பாருங்க, என்னை பூர்ணமாக நீ சரணாகதி அடைஞ்சால் அர்ஜுனா, என்னுடைய முழுமையான பாருங்க அருள் உனக்கு கிடைக்கும். இந்த வண்டியை அஞ்சு குதிரைகளை நீங்க பாருங்க சரியா ஓட்டலாம் அப்படின்னு கீதையில் சொன்னீங்கன்னா, நீ முழுமையாக பாருங்க, நீ என்னோட பாருங்க பூரணத்துவமா இந்த ஐம்பொறிகளை கொண்டு என்னோட பாருங்க தவமேற்றி அப்படின்னா ஒரு ஞானி ஒரு குரு உதவியால் என்னுடைய முழு ஞான அருள் இந்த பாருங்க குருவருள் இந்த மனத்துக்கு வரும். குருவருள் இல்லாமல் திருவருள் கிடைக்காது. அப்போ முழுமையான அருள் இந்த மனத்துக்கு வந்த உடனே இந்த திருவருளை பாருங்க என்ன எப்படி மறைச்சு வச்சிருக்க அஞ்ஞானம், இந்த திருவருளை மறைச்சு வச்சிருக்க அஞ்ஞானம் நீக்கப்படும், மெஞ்ஞானம் புலப்படும் அப்படின்னு சொல்லி பாருங்க கீதையில் சொல்லியிருக்காரு. முழுமையாக என்னோட நீ பாருங்க அப்படி தவம் தவம் பண்ணும்போது உன் மனத்தில் இருக்க அழுக்கெல்லாம் பாருங்க என்ன முழுமையாக மனம் என்னோட பாருங்க அப்படியே ஐக்கியமாகும் போது இந்த மனத்தோட இருக்க புலங்களும் பாருங்க அப்படியே பூரணத்துவமாக பாருங்க என்னோட ஐக்கியமாகும் போது என்னுடைய முழு அருளும் உனக்கு கிடைக்கும் அர்ஜுனா அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. அப்போ பூரணத்துவமான பாருங்க நாங்கள் சரணாகதி அவர் முழுமையாக அவரோட நாங்கள் தவமேற்றும் போது எங்களுக்கு அவருடைய அருள் கிடைக்கும். அப்போ முழுமையாக இப்போ பாருங்க நாங்கள் அவரோட கவனித்து கவனிச்சிருக்கல முழுமையாக எடுக்கிறதுக்கு விடுறார் இல்லை. யார் விடுறார் இல்லை? நாங்கள் இதுவரை சேர்த்து வச்சிருந்த கர்மா பலமாக இருக்கு. யார் சேர்த்து வச்ச? நாங்கள் தான் சேர்த்து வச்ச. அதுதான் பாருங்கள் அப்படியே இருந்து இந்த பழங்கள் அழுகி மணக்கிற மாதிரி அப்படியே சேமிக்கப்பட்டிருந்து இந்த அழுகல் மாதிரி அந்த தன்மை தான் நோயாகும், துன்பங்களாகும், கஷ்டங்களாகும், வறுமையாகவும் எங்களுக்கு எங்களுக்கு என்ன எங்களை தாக்குறது. அப்போ அதிலிருந்து வெளியே வாரத்துக்காக தான் இப்படிப்பட்ட பாருங்கள் யோகாசிரமங்களில் போய் உங்கள் மனத்தை கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு மாபெரும் கூட்டு சக்தி நம்மளுக்குள்ள உண்டாகி உங்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை உண்டாக்கி பிரபஞ்சத்திலே ஒரு மாற்றங்களை உண்டாக்கி வரப்போகிற பாருங்க துன்பங்கள், வேதனை, நோய் சொல்லலாம், துயரங்கள், இயற்கை அனர்த்தங்கள் இதுகளிலிருந்து உங்களை பாருங்க உங்களுக்குள்ள இருக்கவர் பாருங்க காப்பாற்றுவார்னா உங்களுக்குள்ள இருக்கவர் தான் உங்களை காப்பாற்றலாம். உங்களுக்குள்ள இருக்கவர் தான் இந்த உடம்பை உண்டாக்குனவர், உங்களுக்குள்ள இருக்கவர் தான் உங்களை வழி நடத்துகிறவர், உங்களுக்குள்ள இருக்கவர் தான் இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக எல்லா மரம் செடி கொடி இருந்து சகல எல்லா சாப்பாடுகளையும் இங்கே படைச்சி உங்களுக்குள்ள இருக்கவரோடு நீ தொடர்பு கொள்ளும் போது அவர் பாருங்க முழுமையான அருள் கிடைச்சி முழுமையான ஞானம் கிடைச்சி எப்படி இந்த உலகத்தில் திட்டமிட்டு பாருங்க குடும்பம் பிள்ளைகள் இருந்து காரியால இருந்து உலகத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து எல்லாத்தையும் அளவோடு பெற்று இறுதியில் பாருங்க அந்த பெற்ற சாமானெல்லாம் பாருங்க உனக்கு பாதிக்காமல் திரும்பி என்னோடே வந்து சேரத்துக்கூடிய தடையில்லா வரக்கூடிய வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னு சொன்னார்கள். எதையும் பாருங்க நீங்கள் விட்டுத்து போகலை அப்படின்னு சொன்னால் அவர் சொல்லியிருக்க மாட்டார். தூணில் இருப்பேன், துரும்புல எல்லாத்துக்குள்ளேயும் நான் தான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்க மாட்டார். ஒன்றுக்குள்ளே மட்டும்தான் இருக்கேன், மற்றெல்லாம் விட்டு திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் நான் பாருங்கள் எல்லாருக்குள்ளே இருக்கிற மாதிரி அந்த எல்லாருக்குள்ளேயும் பாருங்கள் இயக்கிற இறைவன்ட சக்தியே எங்களுக்குள்ளே வந்தால் நாங்கள் அந்த தன்மையை பெற்றவண்டா இந்த உலகத்தில் பலதரப்பட்ட குணங்கள், பலதரப்பட்ட நிறங்கள், பலதரப்பட்ட மனிதர்கள் வாழ்கிற இந்த உலகத்தில் எல்லாரோடையும் பாருங்கள் என்னையும் சமனாக வாழக்கூடிய இறைத்தன்மையோடு நாங்கள் சேர்ந்துத்தோம்னு சொன்னால் எப்படி இருப்போம்? இந்த குறையெல்லாம் கட்சி அப்படி செய்து இப்படி செய்து துன்பமெல்லாம் வாரத்துக்கு வாய்ப்பே இல்லை. யோசிச்சு பாருங்க. இப்போ நாங்கள் பாருங்க குறையாக இருக்கிற ஒரு ஆள் பக்கம், ஒரு பாவ பக்கம், இந்த அவர் எங்களை இயக்கிறதால அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சரியில்லாமாக்கி எங்களையே சரியில்லாம ஆக்குறாரு. எப்படி பாருங்க விதி கொண்டு வர்றாரு, எங்களை வச்சு எங்களை திங்க் பண்ண வைக்கிறார். ஆனால் முழுமையாக அந்த அருள் எங்களுக்கு கிடைச்ச உடனே பாருங்க அவர் என்ன செய்வார், அவர் இயக்க ஆரம்பிக்கும் போது என்ன செய்யும், நாங்கள் பேசுகிற பேச்சில் உண்மையாக இருக்கும், நாங்கள் எது சொன்னாலும் பாருங்கள் நற்க விஷயங்கள் சொல்லுவோம், அது நடக்கும். உங்களை பாருங்கள் இந்த ஈய தேனை நோக்கி இந்த பூவில் பாருங்கள் வண்டுகள் மொக்கிற மாதிரி உங்களை தேடி பாருங்கள் எல்லாரும் மொக்க ஆரம்பிச்சுருவாங்க. அப்படின்னா உங்களில் தான் இந்த உலகத்தில் இருக்கிற பாருங்கள் என்ன துன்பங்களை காப்பாற்றி உங்களில் இருக்க அந்த சக்தி மூலம் பாருங்கள் உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்ட்டு உங்களை தெரியாமலே பாருங்கள் எல்லா மக்களிருந்து எல்லா உயிர்களிருந்து உலகத்தில் வரக்கூடிய எல்லா செல்வங்களும் பாருங்கள் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் பாருங்கள் ஒரு மனித உருவில் நடமாடும் கடவுளாக நாங்கள் வந்துடுவோம். இப்போ நாங்கள் மனித உருவில் நடமாடும் கடவுளாக வாழ வேண்டிய நாங்கள் மனித உருவில் நடமாடும் என்ன வாழ்ந்து கொண்டிருக்கோம் சொல்லுங்கள்? பயங்கர பிராணி. அதனால தான் நல்லா யோசிச்சு பாருங்கள், எல்லார கண்டாலையும் எங்களுக்கு பொறாமையும் கோபமும் துன்பமும் பாரத்தால் எங்களை அப்படி செய்ய வச்சு எங்களை எந்த நற்காரியங்களையும் செய்ய விடாமல் எங்களையே வச்சு பாருங்கள் எங்கள் கர்மா கைப்பொம்மையாக எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்க அந்த அஞ்ஞானத்தை நீக்குவர் தான் குரு. அப்போ குரு வண்டாரு அஞ்ஞானத்தை நீக்கி அறிவை கொடுக்கிறவர் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அஞ்ஞானத்தை நீக்கக்கூடிய அந்த குரு பாருங்கள் அது எப்படி கிடைக்கும் என்று சொன்னால் மாணிக்கவாசன் அருள் தாகம் அருள் பசி கொண்டு ஆண்டவன் அடையோணும் என்று சொல்லி இந்த துன்பத்துக்கு வழி இல்லையா அப்படி என்று ஏங்கினவர்களுக்கெல்லாம் மாணிக்கவாசகருக்கு கடவுளே வந்தார். பாருங்க என்ன சில நேரம் கடவுளே வருவார் குருவா, இல்லாட்டி தகுந்த குருவை அனுப்பி வைக்கிறதுக்கு யார் மூலமோ சொல்லுவார், இந்த மூலையில் இருக்கிறார் அப்பான்னு போய் அவர்கிட்ட போகும்போது எங்கள் மன அமைதியாகி வாழ்க்கையில் துன்பங்கள் கலவாத இன்ப வாழ இன்பமாக வாழக்கூடிய ஞான நிலையும் பெற்று உலகத்தில் வாழும் வரை பாருங்கள் எல்லா போக சுகங்களையும் பாருங்கள் என்ன அளவாக பெற்று இறுதியில் ஆண்டவனை வந்த இடத்திலே போகக்கூடிய ஒரு நோவில்லாமல் போகக்கூடிய ஒரு வழியை காட்டுறது தான் என்ன ஆசிரமங்கள். அப்படிப்பட்ட ஒரு மகா சக்தி படைத்த மாபெரும் பாருங்கள் வழியை இப்புண்ணிய பூமியில் வந்து பாருங்கள் அவதரித்து பல அவதாரங்களில் பகவான் என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞான குரு பகவான் பாருங்க காயத்ரி சித்தர் முருகேசுவாமி அவர்களுடைய திருப்பாதத்தை அந்த பாருங்க அந்த பாதத்தை சரணடையும் பாக்கியம் கிடைச்சி அதை இடைவிடாமல் அந்த பருகு பருகிற பாக்கியம் கிடைச்சி பருகி அந்த ஞானத்தை பாருங்க இப்புண்ணிய இந்த புண்ணிய பூமியிலே பாருங்க கொடுப்பதற்கு அதை நாங்கள் பெறுவதற்கு பாருங்க எங்கள் மூலம் கூட்டு பிரார்த்தனை பண்ணி இந்த பிரபஞ்சத்திலேயே பாருங்க பல உயிர்களை பாருங்க காப்பாற்றக்கூடிய ஒரு வழியை அந்த இறைவன் நம்மளை கொடுத்து சென்றிருக்கார். அப்படிப்பட்ட மகா சக்தி படைச்ச ஒரு மாபெரும் மந்திரம் காயத்ரி மந்திரம். அப்போ எல்லோரும் பாருங்க எல்லோரும் காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணும்போது எங்களை பாருங்க எங்களை பிடிச்சிருக்கும் என்ன அஞ்ஞானம் நீங்கி அருள் மூலம் இறைவனோடு ஐக்கியமாக ஒரு பெரும் பாக்கியம் கிடைக்கும். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.